என் காதல் சொல்ல நேரமில்லை, உன் காதல் சொல்ல தேவையில்லை, நம் காதல் சொல்ல வார்த்தை இல்லை, உண்மை மறைத்தாலும் மறையாதடி. உன் கையில் சேர ஏங்கவில்லை, உன் தோளில் சாய ஆசை இல்லை, நீ போன பின்பு சோகமில்லை என்று பொய் சொல்ல தெரியாதடி. ஈல முடிஞ்சிருக்குங்க, நீங்க ஈல பாடுங்க.
கரெக்ட்ண்ணே.
ஈல என்ன இருக்கு?
ஈல என்ன பாட்டு?
இளமை திரும்புதே
புரியாத புதிராச்சே,
அட தலைவர் பாட்டு.
இதய துடிப்பிலே பனி காற்றும் சூடாச்சே, துள்ளி குதிக்குது நெஞ்சம், தூக்கம் வரவில்லை கொஞ்சம், நாளை வருமென அஞ்சும், மீண்டும் முதல் பருவம். இம்ல முடிஞ்சிருக்கு. நீங்க மாமி மூமே எது வேணாலும் பாடுங்க. ஓகேவா?
ஓகே.
என்ன பாட்டு?
சீக்கிரம் டைம் ஆச்சு, பாடு மாப்ள.
மா முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே, இத்தனை நாளாக
ஓ, இது நல்ல பாட்டு, எனக்கும் பிடிக்கும்.
நான் தான் சொல்லி கொடுத்த பாட்டெல்லாம் என்கிட்ட கேட்டு தான் பாடுவான்.
உன்னை நான் பாராமல் எங்குதான் போ.